நமஸ்காரம். எங்கள் வீட்டு தோட்டம். அதில் இன்னைக்கு நான் சொல்ல போகிற செடி பேர் அடினியம் அப்படின்னு சொல்லுவா இங்கிலீஷில். கேப் ஜாஸ்மின் அப்படிம்பா. அடுக்கு நந்தியாவட்டை, நந்தியாவட்டை வெரைட்டியில் இது அடுக்கு நந்தியாவட்டை, டபுள் லேயராக இருக்கும். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது, ஒயிட் இருக்குது. அதுலேயே சிங்கிள் லேயர், டபுள் லேயர்லாம் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடியது டபுள் லேயர். நல்ல பயங்கரமான நறுமணம் கொண்டது. அதாவது அதை மலரும் போது அப்படி ஒரு வாசனை இருக்கும். நல்ல ஃபுல்லாக டபுள் லேயராக ஃபுல்லாக வளர்ந்தக்கப்புறம் மலர்ந்தக்கப்புறம் பார்த்தேன்னா வீடே மணக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். நிஜமாவே இதை நான் வந்து லைவாக நான் பார்த்துட்டு இருக்கேன். அது பூத்தாச்சு அப்படின்னா அப்படி ஒரு அந்த வாசனை என்ன இழுத்துட்டு போகும். பூத்தாச்சு, அதாவது முதல் நாளே தெரியும் மொட்டு கொஞ்சம் விரிஞ்சிருக்கும், ஆனால் அது ஃபுல்லாக மலரலை. அந்த நெக்ஸ்ட் டே நீங்கள் மலர்ந்தக்கப்புறம் பார்த்தேன்னா அப்படியே அந்த வாசனை வந்து காலங்காத்தால அப்படியே என்னை இழுத்துட்டு போய் அதை பெருக்கி வைக்கணும். 1 2 அந்த மாதிரி பூக்கும். இது வந்து சீசனல் தான். மார்ச் ஜூலை அது வரைக்கும் பூக்கும். அதே மாதிரி அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் பூக்கும். டிசம்பர் ஜான்வரி ரொம்ப வின்டர் சீசனில் அது பூக்காது. ஏன்னா because அதுக்கு நல்ல வெயில் வேணும். அதாவது வெயில் வந்து நல்ல கொஞ்ச நேரமானாலும் கான்ஸ்டண்ட்டாக நல்ல வெயில் இருந்தால் தான் அது பூக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். அண்டு சில நேரங்களில் இதுக்கு வந்து உரங்கள்லாம் போட்டு நல்லா பண்ணான்னா பூக்கள்லாம் நல்லா பூக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அது ஒரு பூ வச்சாலும் நல்ல மணமாக இருக்கும் நிஜமாங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி தான் நான் வந்து செடிகளெல்லாம் வச்சுருக்கேன். அண்ட் மெயினாக இது என்னன்னு கேட்டேன்னா, அது வைக்கிறதுனால என்ன அப்படின்னா அந்த மன நிறம், அந்த நறுமணம் என்ன பண்ணுறது அப்படின்னா அப்படியே நம்மளை ஒரு மெடிடேஷன் மோடுக்கு கொண்டு போகுங்க. மன அழுத்தங்கள் யாருக்காவது இருந்ததுன்னா அந்த அரோமா இருக்கு பார்த்தீங்களா, அங்கே போனாலே தேல் have that அந்த காம்னஸ் வரும். அந்த மைண்டில் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை ஒரு வேண்டாத ஏதோ சம்திங் is killing them அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ் ஏதாவது கில்லிங் தெம்மாக இருந்ததுன்னா இந்த வாசனை அப்படியே அவளுக்கு வந்து அது அழகாக கம்மியாகுங்க. இதெல்லாம் ரொம்ப லைவாக நான் பார்த்துட்டு இருக்கேங்க. இதெல்லாம் நான் சொல்கிறத விட நிறைய பேருக்கு எனக்கே நிறைய ஆயிருக்கு. சம்டைம்ஸ் ரொம்ப வேலை டயர்டாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு அந்த செடிக்கிட்டெல்லாம் நாங்கள் போகணும்னு வச்சுக்கோங்களேன். நிஜமாக நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி எல்லா செடிக்கிட்டையும் நான் பேசுவேன், அதுக்கிட்டலாம் நான் கொஞ்சுவேன், அதுவும் என்னை கொஞ்சும். அது கொஞ்சம் அப்படின்னா இந்த மாதிரி பூத்து அப்படியே குலுங்கி அப்படியே என்னை அறியாமல் முத்தெல்லாம் கொடுப்பேங்க. நான் வந்து I am not telling beyond. மெயினாக நிறைய உரங்கள் போடணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் சொல்கிற, அதெல்லாம் ரொம்ப உண்மை. பட் அது எல்லாத்துக்கும் மேலே ஊட்டச்சத்து எதுன்னு கேட்டேன்னா நம்மளோட பராமரிப்பு, வார்த்தைகள்.
நம்மளோட அந்த அந்த ஸ்பர்சம், நிஜமாங்க இந்த ஸ்பர்சம், அதுக்கப்புறம் நம்மள அந்த கண்ணாலேயே நம்ம பேசணும். அந்த கண்ணும் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் அப்படிங்கிற மாதிரி அந்த செடியோடு நம்ம அந்த மாதிரி அழகாக நம்ம கம்யூனிகேட் பண்ணான்னா அதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. பிரபஞ்சம்ல என்ன கேட்கறதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், ஜஸ்ட் ஒரே ஒரு பரிவான வார்த்தைகள் தான் கேட்கறது. நீங்கள் இந்த பஞ்சபூதங்களே நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க, பரிவான ரெண்டு வார்த்தைகள் தான் கேட்கறது. அந்த வார்த்தைகள் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவ வந்து ரெண்டு வார்த்தை நம்ம கொடுத்துருப்போம், அவ 2000 பலன்கள் கொடுப்பா. நிஜமாங்க இதெல்லாம் ரொம்ப உண்மை. இதை நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அது நம்மள மாதிரி ஒரு ராஜாராணி யாருமே கிடையாதுங்க. அப்புறம் தி என்விரான்மெண்ட்டை பார்த்தோன்னா அந்த சுத்தப்படுத்தும், அந்த ஏர் ஆக்சிஜன்லாம் நல்லா பயங்கரமாக நல்லா சூப்பராக சர்க்குலேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அந்த பூ வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்த பூ. அஃப்கோர்ஸ் எல்லாமே எல்லா பூக்களும் எல்லா சுவாமிக்கும், ஏன்னா பூக்கிறதே வந்து கடவுளோட தான் நிஜமாவே. அது வந்து எல்லாருக்கும் தெரியும். என்ன எந்த பூவானாலும், ஈவன் காகித பூ கூட பார்த்தேன்னா அது இதில் நான் இப்போ ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். என்னன்னா, பாண்டிச்சேரி மதர் இருக்கா பாருங்க. இந்த பாண்டிச்சேரி மதர் அவ ஒரு புக்கு போட்டிருக்கா. அவளோடது எல்லாமே மலர்கள் தான். அந்த மலர்களில் வந்து அவ வந்து 275 ஃப்ளவர்ஸ் இருக்கு அப்படின்னு. அவ என்னெல்லாம் ஃப்ளவர் கூட இது பண்ணியிருக்கான்னா, அந்த துளசியோட ஃப்ளவர் கூட அவள் கணக்கெடுத்துட்டு இருக்கா. அந்த துளசி வெரைட்டிஸ் இருக்கக்கூடிய, நான் வந்து திருநீற்று பச்சை அப்படின்னு அது வந்து one of the Tulsi variety தான் அந்த பூ. அப்புறம் வந்து பேய் மிரட்டியோட பூ, இந்த மாதிரி தும்பை, இந்த மாதிரி குட்டி குட்டி பூவை கூட அவ வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் பலித்தம் போட்டிருக்கா. இந்த பூவை வச்சா உங்களோட இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும் அப்படின்னு. சரி, சில நேரங்களில் நமக்கு வந்து பூக்கள் கிடைக்க மாட்டேங்கிறது, நமக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும், பட் அந்த பூ வச்சா நமக்கு சால்வ் ஆகும் அப்படின்னு நினைக்கும் போது, ஒருவேளை நம்ம பாஸ்வே இந்த பஸ்ஸில் போகும்போதோ ட்ரெயினில் போகும்போதோ அந்த பூவை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்ணை மூடிண்டு அன்னை உனக்கு சமர்ப்பணம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுங்க. நான் கண்டிருக்கேங்க, ரொம்ப உண்மை. ஏன்னா சிலதெல்லாம் வந்து மேலே இருக்கும், மரத்து மேலே இருக்கும், நம்மளால எட்ட முடியாது, பெரிக்க முடியாது, இல்லை இன்னொரு ஆற்றுல இருக்கும். ஸோ நம்ம ஆற்றுக்கெல்லாம் போய் நம்ம பெரிக்கலாம் முடியாது. There are so many reasons. So அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம மனசார நினச்சி அன்னையும் உனக்கு சமர்ப்பணம் அப்படின்னா நம்ம ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். அதே சமயத்தில் அந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அன்னை உனக்கு சமர்ப்பணம், she takes it.
ஸோ எல்லாருமே பார்த்தேன்னா ரொம்ப சாந்த சுரூபி, அல்ப சந்தோஷிகள். அவளை வெயிட் பண்ணிட்டு இருக்கா நமக்கு வந்து பிளஸ் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே they are waiting. So நம்ம தான் அதை புரிஞ்சுக்காம, நம்ம தான் அதை யூட்டிலைஸ் பண்ணாமல் இருக்கோம். நிஜமாங்க, நான் பாண்டிச்சேரி மதரை டெய்லி நான் நினைக்காத நாளே கிடையாது. எங்கள் இடத்துல அன்னையோட ஃபோட்டோவும் இருக்குது. ஸோ நம்ம எல்லாரையுமே நமக்கு வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அவளாம் நமக்கு இன்ஸ்ட்ருமெண்ட். அவள் வந்து கடவுள் யார், கடவுள் எப்படி இருக்கார், ரமண மகரிஷி, இவாள்லாம் வந்து நிஜமாக அவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்கா. ஸோ அந்த விஷயங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம புரிஞ்சுட்டு நம்ம வந்து அதை கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளோ தூரம் முடியுமோ அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் நம்ம பண்ணினோம் அப்படின்னா டெய்லி நமக்கு வந்து ராஜாராணி தான், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஸோ இப்போ இந்த பஞ்சபூதங்களோட நம்ம வந்து இந்த மாதிரி பூக்கள் வச்சு, இப்போ சில நேரங்களில் எங்கள் இடத்துல பூக்கும், சில நேரங்களில் ஏதோ ஒரு மழைனாலேயோ ஏதோ நாளையோ பூ இல்லைன்னு வச்சுக்கோங்க, திருநீற்று பச்சையை கொண்டு போய் வைப்பேன், மருதாணி இலையை கொண்டு போய் வைப்பேன், மருதாணி இலையை கொண்டு போய் சுவாமிக்கு வைப்பேன். So she is pleased. Please understand, நம்ம மனசு தாங்க காரணம். சரி, அதுவும் பிரிக்க முடியலையா, அது உங்களுக்கு அந்த மாதிரி இலைகள்லாம் கூட பிரிக்க முடியல அப்படின்னா மனசார நினைங்க, நிஜமா it works. எல்லாமே what you think, எல்லாமேங்க எல்லா சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து இதில் கூட வரும் தெரியுமா, கங்கா கீதா ச காயத்ரி நாராயணியத்தில் அந்த ஸ்லோகம் வரும். அதில் எப்படின்னா, ஏகாதசிக்கு நீ கிருஷ்ணாராமா சொல்றதுக்கு பழகு, அப்புறம் விரதம் இருக்க பழகு, ஒருவேளை அது முடியலையா துளசி வச்சு நீ நைவேத்தியம் பண்ணு, இல்லையா தண்ணியை வெய்யி அப்படிங்கிறா. ஸோ சுவாமி எல்லாத்தையும் ஏற்றுக்கிறார், but only a pure heart. உங்களுக்கு அந்த ஒரு க்ளீனாக இருக்கணும். ஆனால் உடனே நிறைய பேர் கேலி சொல்வா, ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நல்லா தேய்க்கணும் அப்படின்பா. பட் அப்படி கிடையாது. ப்ளீச்சிங் பவுடர் போட்டு தேய்க்கிறது உண்மை. அந்த ப்ளீச்சிங் பவுடருங்கிறது என்ன, இந்த வேண்டாத அன்வான்ட் நெகட்டிவ் தாட்ஸை தூக்கி போட்டுருங்கோ, வேண்டாத மெமரிஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்கோ. இந்த ப்ளீச்சிங் பவுடர் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னன்னா வேண்டாத மெமரிஸ், அப்புறம் வேண்டாத என்ன சொல்றது நெகட்டிவ் தாட்ஸ். அந்த நெகட்டிவ் தாட்ஸ்னா ஐயோ அவன் அப்படி இருக்காளே அப்படின்னு இந்த பொறாமை, இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். Let it grow as it is. இப்போது மழை பெஞ்சிருதா, இப்போ இந்த தீபாவளி சமயத்தில் நல்ல மழை பெஞ்சுது. ஸோ இந்த மழை பெஞ்சதுனால என்னோட தோட்டத்தில் திருப்பியும் வேண்டாத நல்ல தண்ணி இருந்ததுனால எல்லாம் வளர்ந்தாச்சு. Now I have to call a person to clean. So அதுக்கோசரம் அந்தந்த சீசனில் அது அது வளரதான் செய்யும். நம்ம என்ன பண்ணணும், அப்பப்போ we have to monitor. அப்பப்போ அது அதுக்கு அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்கணும். எல்லாத்துக்குமே you have to give ஸ்பேஸுங்க. சும்மா வந்து நம்ம கேற்ற மாதிரி இப்போ I am flowering a plant, Okay, but I can't own that plant. அது நல்ல ஒரு ப்ராவர்பே உண்டுங்க, gardener can plant but he can't own the plant. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாளைக்கு இவ்வளோ பூ இவ்வளோ பூக்கணும், இவ்வளோ இந்த இது வரணும் அப்படின்னு he can't. Being a owner என்ன பண்ணுவா, கமாண்ட் பண்ணுவா. அந்த கமாண்ட் பண்ண முடியாது. தண்ணி விடலாம், அது ரெண்டு வார்த்தை பேசலாம், எல்லாம் பண்ணலாம். But it is its own. இதெல்லாம் கடவுளோட சித்தம். இன்னைக்கு ஒரு பூ பூக்கிறதா கடவுளோட சித்தம், 10 பூ பூக்கிறதா கடவுளோட சித்தம். திருப்பியும் அந்த 10 பூ என்ன பண்றோம், கொண்டு போய் சுவாமிக்கு கொடுக்குறோம். அதுதான் சைக்கிள். ஸோ இது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இதுதாங்க சைக்கிள். நம்ம வந்து பூக்கிறதும் கடவுளோட இதுதான், இந்த செடி அழகா வளர்றதும் கடவுளோட சித்தம் தான். திருப்பி நம்ம என்ன பண்றோம், சுவாமிக்கே சமர்ப்பிக்கிறோம். அது ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த அப்போ நான் டெய்லி, நீங்கள் நம்பினா நம்புங்கோ, நான் கடவுள்கிட்ட டெய்லி நான் பூ பறித்து நான் வைக்கும்போது நான் டெய்லி சொல்லுவேன், இதெல்லாம் உன்னோட கடாட்சம் தான். இன்னைக்கு இவ்வளோ பூ நிறைய ஒன்று, இந்த பூ வச்சு நான் உன்னை சுவாமியை பார்க்குறேன்னா அது உன்னோடது. இன்னைக்கு கம்மியாக தான் பூக்கிறது, அதுவும் உன்னோடது. ஸோ வேறாம இது வரைக்கும் கொடுத்தியா, ரொம்ப சந்தோஷம். This is how I டாக்குங்க. இதுதான் இந்த bond between me and the God and flowers and plants எல்லாமே எல்லாமே goes on and on and on. So நம்ம எல்லாருமே அப்படிதாங்க இருக்கணும். இன்னைக்கு இப்படி கிடைச்சதா, பி கண்டென்ட். அப்போதான் கடவுள் இன்னும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. காணலையே, போராதே, இன்னும் வேணுமே, நெவர் நெவர். அந்த ஒரு கமா கொஸ்டின் மார்க்கே இருக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு இவ்வளோதான் சாப்பாடு கிடைச்சதா, சந்தோஷம். இந்த சாப்பாடு நல்லபடியாக ஜீரணமாகணும், இந்த சாப்பாடு நல்ல நியூட்ரிஷன்ஸ் எனக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். நாளைக்கு இன்னும் கொடுப்பார், நாளைக்கு இன்னும் you'll have varieties. So இந்த வெரைட்டியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. வெரைட்டி கிடைச்சதா thank you, அவ்வளோதான். ஸோ this is how நம்ம எவ்வளோ தூரம் இந்த ரியலிஸ்டிக் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த நிஜமாவே இந்த பிளாட்ஃபார்ம்லாம் கற்றுண்டக்கப்புறம் என்ன நான் எப்படி இப்படி மாறினேங்கிறது எனக்கே தெரியாது. என்னோட பழகினவ அத்தனை பேர் they are realising, yes you have changed a lot அப்படின்னு. எஸ் ஐ டூ, because இவாள்லாம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தியாயிட்டா. ஃபிசிக்கல் ஃப்ரெண்டை விட இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாஸ்தியாக ஆனக்கப்புறம் என்னோட மோடே மாறிப்போச்சு. இன்னும் இன்னும் நிறைய பிளான்ஸ் இருக்குது, நான் வரிசையாக காமிக்க போகிறேன். நீங்கள் எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பண்ணேன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன். So this is how you have to bond. நம்மளோட கடவுளை நம்ம பாண்ட் பண்ணுறது இவாளாக நமக்கு மீடியேட்டர்ஸ். ஸோ கண்டிப்பாக இவாளை தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக நம்ம வச்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.
ஜிபே பண்ணிட்டு நான் காசு போட்டா போடல உனக்கு எப்படி தெரியும்?